அனுஷ்கா வேண்டாம் என்று ஒதுக்கிய பிரபல நடிகர் யார் தெரியுமா? தென்னிந்திய சினிமாவில் டாப் நடிகையாக திகழ்ந்து வரும் நடிகை அனுஷ்கா ஷெட்டி தமிழில் 2 படத்தின் மூலம் கதாநாயகியாக நடித்தார். tamil, தெலுங்கு மொழியில் முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்து வந்த அனுஷ்கா ஷெட்டி பாகுபலி 2 படத்திற்கு பின் நடித்த படங்கள் பெரிதாக வரவேற்பு பெறவில்லை. மேலும் தமிழில் சரியான வாய்ப்பு இல்லாததால் கிடைக்கும் கதையில் நடித்து வருகிறார். 41 வயதை தாண்டியிருக்கும் அனுஷ்கா ஷெட்டி இன்னும் திருமணம் செய்யாமல் உள்ளார். இந்நிலையில் தெலுங்கு சினிமாவில் சூப்பர் ஸ்டார் நடிகராக திகழ்ந்து வரும் ஜூனியர் NTR Devara என்ற படத்தில் நடித்து வருகிறார். ஸ்ரீதேவி மகளுடன் ஜோடி போட்டுள்ள NTR பல முன்னணி நடிகர்களுடன் ஜோடி போட்டு நடித்திருக்கிறார். ஆனால் நடிகை அனுஷ்கா ஷெட்டியும் ஒருமுறை கூட நடிக்கவில்லையாம். ஜூனியர் NTR Chinnathambi என்ற படத்தில் ஒரு பார்ட்டி பாடலுக்கு வெங்கடேஷ், NTR, Anushka Shetty ஆகியோர் நடனமாடி இருக்கிறார்கள். ஆனால் அனுஷ்கா ஷெட்டி NTR கூட்டணி இதுவரை இணையவில்லை. இருப்பினும் இருவரின் கூட்டணியில் ஒரு படம் நடக்காமல் போயுள்ளதாம். இயக்குனர் மேகர் ரமேஷ் இயக்கத்தில் உருவான சக்தி படத்திற்கு முதலில் அனுஷ்கா ஷெட்டியை கமிட் செய்திருக்கிறார்கள். அவருக்கு கதையை கூறி தேதிகளையும் பெற்றுள்ளனர். எல்லாம் சரி என்று நினைத்த பின் அனுஷ்கா ஷெட்டிக்கு பதிலாக நடிகை இலியானாவை ஒப்பந்தம் செய்து நடிக்க வைத்துள்ளனர். இதற்கு காரணம் அருந்ததி படத்தில் அனுஷ்கா ஷெட்டி நடித்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றதால் அவர் அதிக அளவில் சம்பளம் கேட்கிறார் என்ற வதந்தி செய்திகள் தான் காரணமாம். இதை வைத்துதான் சக்தி படத்தில் அனுஷ்கா ஷெட்டியை வேண்டாம் என்று ஒதுக்கி இருக்கிறார்கள். மேலும் அனுஷ்கா உயரம் என்பதாலும் NTR உயரம் கம்மியாக இருந்ததால் இயக்குனரும் துணிந்து அவர்களை ஜோடி சேர்க்காமல் இருந்தார் என்ற பேச்சும் வெளியானது. ஆனால் சக்தி படம் வெளியாகி தயாரிப்பாளர் அஸ்வினி தத்திற்கும் பெரும் நஷ்டத்தை கொடுத்ததாம்.